அது மேசராசிக்கு ஏழரை சனி. ஏழரை சனின்னா பொங்கு சனியா, மங்கு சனியா, மரண சனியான்னு 3 சனீஸ்வரர் இருக்கார். அதில் வந்து 30 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பொங்கு சனி. அந்த பொங்கு சனின்னா எளிமையாக கிடைக்காது, மிக கடுமையான உழைப்பில் தான் கிடைக்கும். ஆனால் வெற்றி நிச்சயமானா நிச்சயம்தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. பட் 30 வயசுக்குள்ளவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் சொல்லணும்னா சரியாக இருக்கும். ஆனால் 30 வயசுலேருந்து 60 வயசுக்காரங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த எளிமையாக பொங்கு சனினா பொங்கி வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் கடுமையான உழைப்பால் கண்டிப்பாக வெற்றியை பறிக்கலாம் அப்படிங்கிறது தான். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஓட்டு எண்ணும்போது 10 ஓட்டில் பின்தங்கி இருக்கிறார், 5 ஓட்டில் முன்னாடி வந்திருக்கிறார், 2 ஓட்டில் வெற்றி பெற்று விட்டார் அப்படிம்பாங்கல்ல. அந்த வெற்றிங்கிறது மேசராசிக்கு உறுதியாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த வெற்றிங்கிற சுவையை அனுபவிக்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி 10 ஓட்டா, 5 ஓட்டா, 2 ஓட்டாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் கடைசியில் வெற்றி நிச்சயங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க வந்து திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் வழிபாடு பண்ணணும்னா மிகச்சிறந்த பலனை அனுபவிப்பாங்க, அதுக்கான பலனை கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.